Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சாஃப்டான kolukattai recipe தான் பார்க்க போகிறோம். எப்போதும் செய்கிற kozhukattai விட இது ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இந்த கொழுக்கட்டையை அரிசி மாவும் ஜவ்வரிசியும் சேர்த்து தான் செய்ய போகிறேன். ஜவ்வரிசியை ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி ரெண்டு மணி நேரம் ஊறினாலே போதும். நீங்கள் உடனே செய்கிற மாதிரி இருந்தால் ஹாட் வாட்டரில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினாலே போதும். இப்போ நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா கூட நம்ம மாவு பிசையும் போது சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசிக்கு ஒரு கப் அளவு அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஜவ்வரிசி சேர்த்ததால் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம தட்டி சேர்க்கும் போது நல்லாவே இருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம பிசைஞ்ச மாவெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம உள்ளே சேர்க்குற ஸ்டஃப் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறினாலே போதும். இப்போது குக்கரில் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு அல்லது ஒரு விசில் விட்டு எடுத்தாலே போதும். கடலைப்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். பருப்பு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். இப்போ குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். நான் ஒரு விசில் தான் விட்டு எடுத்தேன் மீடியம் ஃப்ளேமில். ஏற்கனவே நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பாக இருக்கிறதால சீக்கிரமாக வெந்திருக்கு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா ஆறட்டும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தண்ணி வடியட்டும். அதுக்கப்புறமா நம்ம வேறொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேறொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மத்து அல்லது கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நான் இப்போது கரண்டி வச்சு தான் மசிச்சு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டாலே போதும். கடலைப்பருப்பை அப்படியே சேர்க்காம கொஞ்சம் மசிச்சுட்டு சேர்த்தனா ஸ்டஃப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு மசிச்சாலே போதும். இப்போது இது கூடவே சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக சேர்த்துக்கணும், கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் அளவு கடலப்பருப்புக்கு ஒரு கப் அளவு வெல்லம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஒன்றே கால் கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொழுக்கட்டைக்கு சேர்க்க வேண்டிய ஸ்டஃப் ரெடி பண்ணியாச்சு. அது அப்படியே இருக்கட்டும். நான் இந்த கொழுக்கட்டையை வாழை இலையில தான் செய்ய போகிறேன். வாழை இலையில லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் மீடியம் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு தட்டினாலே போதும். இப்போ உள்ள ஸ்டஃப் ரெடி பண்ணிடலாம்.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஸ்டஃப் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே மூடிடலாம். நம்ம வாழை இலையில சேர்த்துட்டு செய்கிறதால கொழுக்கட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், நல்லா சத்தானதும் கூட. இப்போது எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுன்னா வாழை இலையில் மாவை கொஞ்சம் தட்டிட்டு கையில் எடுத்து வச்சு ஸ்டஃப் வச்சுட்டு நம்ம எப்போதுமே செய்கிற மாதிரி கொழுக்கட்டையை நம்ம மூடிடலாம். எப்போதுமே ஒரே மாதிரி கொழுக்கட்டை செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். கொழுக்கட்டை சீக்கிரமாகவே வெந்துடும். ஏன்னா நம்ம அரிசி மாவும் ஜவ்வரிசியும் சேர்த்ததால் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் நம்ம வச்சு எடுத்தாலே போதும். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் வச்சாச்சு. இப்போ நம்ம டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். வாழையில கொஞ்சம் சூடாகவே இருக்குது. இப்போ நம்ம கத்தி வச்சு பார்த்துடலாம். கத்தியில் ஒட்டாமல் தான் வந்திருக்கு. கொழுக்கட்டை சூப்பராகவே வெந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை எந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். Bye bye.